ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் 40. என்ன சித்தி இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்க. இத்தனை நாள் என் பொண்டாட்டி பிள்ளைக்கு காவலாக உறுதுணையாக இருந்திருக்கீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க. வானதி எனக்கு தங்கச்சி மாதிரி. இனி உங்கள் ரெண்டு பேரையும் தனியாக விடமாட்டேன் என்றான். சரி, வேட்டியை கட்டிக்கிட்டு குளிச்சுட்டு வா சாப்பிட என்று பாத்ரூமை காட்டினார். அவனும் சென்றான். முகத்தை உம்மென்று வைத்துக்கொண்டு நதிநிலா மகனுக்கு சாப்பாடு ஊட்டினாள். சில சமயங்களில் முத்தழகி இப்படி சாப்பாடு கொடுப்பது வழக்கம்தான். என்னடி உம்முன்னு இருக்க, எதுக்கு வந்திருக்காரு உன் புருஷன் என்று வானதி கேட்க, நான் அவர் கூட வாழணுமாம், சூடு சொரணை இல்லாதவளானா அவர் கூட போக முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்படித்தான் சொல்லணும் என்று வானதி ஒத்து ஊதினாள். சற்று நேரத்தில் இடையில் 4 முழம் வேட்டியை மட்டும் கட்டிக்கொண்டு வந்து முத்தழகி வீட்டு கூடத்தில் அமர்ந்தான். துண்டை மேலே போட்டு இருந்தான். அதை எட்டி பார்த்த நிலா, இந்த அத்தை ஏண்டி இவரை இப்படி தாங்குது? வேற என்ன, இந்த வீட்டுக்கு மருமகன்னு ஒருத்தன் வந்து அவனை தாங்க தடுக்கிற பாக்கியம் அதுக்கு கிடைக்கல, அதுதான் மகன்னு இவரை தாங்குது என்றாள். எல்லாம் உன்னால தாண்டி எருமை என்று நிலா வானதியை திட்ட, உனக்கென்ன இவ்வளவு அழகா கம்பீரமா ஆணழகனா புருஷன் கிடச்சிருக்காரு. 5 வருஷம் கஷ்டப்பட்டாலும் இதோ உன்னை தேடி வந்து நீ தான் வேணும்னு கொக்கு மாதிரி ஒத்த காலில் நிற்கிறாரு. நீ யாரையும் சும்மா சைட்டடிச்சு கூட நான் பார்த்தது இல்லை. முன்னாடியும் சரி இப்பவும் சரி. இப்போ தானே தெரியுது, இப்படி ஒரு ராஜகுமாரன் கிடைத்ததால் தான் உனக்கு யாரையும் நிமிர்ந்து பார்க்க கூட தோணலை. ஆனால் இந்த விஷயத்தில் கனி பாவம்தான். லவ் மேரேஜ் என்றாலும் வேலன் அண்ணாவை இவர் கூட கம்பேர் பண்ணுனா ரொம்ப சுமார்தான் என்றாள். வாய மூடுடி கழுதை, எதுக்குடி ஒருத்தரை ஒருத்தர் கம்பேர் பண்ணுற? கனி வீட்டுக்காரர் ரொம்ப பெருந்தன்மையான எளிமையான மனிதர். உள்ளே இருக்கிறவர் அப்படி இல்லை, படித்த திமிரும் சம்பாதிக்கும் தெனாவட்டும் அதிகமாக இருக்கும் என்றாள். இருக்க தானேடி செய்யும். நம்ம கடையில் வேலை செய்யும் சூப்பர்வைசர் அவன் தகுதிக்கு என்ன அலப்பற பண்ணுறான். இவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், வேலை வெளிநாட்டு வேலை, இந்த அளவு கூட கெத்தா இல்லைன்னா எப்படி என்றாள். என்னடி அவருக்கு வக்காலத்து வாங்குறியா என்று நிலா கேட்க, சேச்ச என்னோட அண்ணன்களை பற்றி பேசுறேன், உனக்கென்ன என்றாள். நிலா முறைத்தாள். 2 பேரும் சாப்பிட வாங்க என்று முத்தழகி கூப்பிட மகனுக்கு ஊட்டி முடித்தவள் தான் போய் சாப்பிட அமர, அபி எழுந்து நிலாவின் பகுதிக்கு மகனுடன் போய்விட்டான். அமைதியாக சாப்பிட்டாள் நிலா. முடித்ததும், நிலா, உன் அம்மாவோட ஆசையே உன் புருஷன் வந்து உன்னை கூட்டிக்கிட்டு போகிறது தான். அதுக்கு இப்போ தான் காலம் கூடி வந்திருக்கு. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலியை உடைச்சிராத. இதை சொல்வதில் என்னோட சுயநலமும் இருக்கு. வானதிக்கு கல்யாணம் ஆனால் நீ வேற வீட்டுக்கு போகணும். வெளியேறி போனால், இந்த வீட்டை விட்டு வெளியேறி போனால் உலகம் எப்படி இருக்கு, ஆம்பளை இங்கே கண் பார்வை எப்படி இருக்குன்னு தெரியாதவ இல்லை நீ. இந்த மேனேஜர் இருக்கும் வரை அங்கே யாரும் உனக்கு தொல்லை தர மாட்டாங்க. சரி, அவர் ஏற்கனவே ஹார்ட் பேஷண்ட், கூடிய சீக்கிரம் வேலையை விட்டு நின்றுடுவார். அப்புறம் எல்லா கழுகுகளும் உன்னை சுற்றி வட்டமிடும். உன் மகன் உன்னை அரவணைத்து காவல் காக்க எப்படியும் குறைஞ்சது 16-17 வருஷம் ஆகும். தப்பு செய்யாதவங்க யார் இருக்கா இந்த உலகத்தில்? பாவம் இந்த பையன் விரும்பினவளை கட்டளை. அப்பா மிரட்டி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாருன்ற கோபத்தில் ஒன்றை மட்டுமில்லை, அவர் மொத்த குடும்பத்தையும் விலக்கித்தான் இருந்திருக்கிறாரு. இதோ ஊருக்கு வந்ததும் உங்களை கூட்டிட்டு போக வந்துட்டாரு. இதை விட ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? உன் கழுத்துல தாலி கட்டினவன் ஓடி போய் காதலித்தவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாடு போயிருந்தா தப்பு. கோபத்தில் தனியாக தானே போனாரு மனுஷன். தாலி கட்டின மனைவி இருக்கா என்ற நினைவோடு நல்லவனா வந்திருக்காரு. இனியும் அவரை விலக்கி வைக்காதே. நான் எங்கே அவரை விலக்கினேன்? அவர் தான் என்ன விலக்கிட்டு போனாரு. சரி, போனபடியே தானே வந்திருக்காரு, அப்புறம் என்ன? எந்த வீட்டில் மாமியார் கொடுமை இல்லை, மருமகள் கொடுமை இல்லை சொல்லு? அதுக்காக புருஷன் பொண்டாட்டி வாழாமல் பிரிஞ்சு போயிடுறாங்களா என்ன? நிலா, உன் அம்மாவோட ரத்தம் உன் உடம்புலையும் ஓடுது. உன் அம்மா பிள்ளைகளுக்காகத்தான் வாழ்ந்தாள். அப்படிப்பட்ட தாய்க்கு பிறந்த நீ எப்பல்ல இருந்து சுயநலமா உனக்காக யோசிக்கிறாய்? உன்னுடைய கோபம் இப்ப இருக்கும், இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்காது. அப்ப நீ வேணும்னு நினைச்சா கூட உனக்கு புருஷனும் உன் மகனுக்கு அப்பாவும் கிடைக்குமா? காத்து உள்ள போதே தூத்திக்க. அப்பா பாசம் என்னன்னு அறியாதவன் இல்லை. கனியின் பிள்ளைகள் வேலனிடம் கொஞ்சுவதைக் கண்டு ஏங்கி பார்த்திருக்கேன். உனக்கே தெரியும், அவனுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்றார். நிலா வாயை திறக்கலை. வீட்டிற்குள் போக பட்டென லைட்டை ஆஃப் பண்ணி கதவை அடைத்து படுத்து விட்டார் முத்தழகி. என்னம்மா அதுக்குள்ள என்பதற்குள் மகளின் வாயை அடைத்த முத்தழகி, லைட் எரிஞ்சா இங்கே வந்து படுக்க வந்துடுவா, சீக்கிரம் வா, சத்தம் போடாத, லைட் ஆஃப் பண்ணிட்டேன் என்று மகளை அதட்டினார் மெல்ல. வீட்டுக்குள் சென்று பார்த்த நிலா கொஞ்சம் அசந்துதான் போனாள். மகனை பார்க்க பாவமாகவும் இருந்தது. அபியுக்தன் தரையில் படுத்திருக்க அவன் வெற்று மார்பில் படுத்து தலையை மட்டும் தூக்கி அப்பாவோடு பேசிக்கொண்டிருந்தான். கேட்டவளுக்கு ஐயோ என்று இருந்தது. ஆமாப்பா, சித்தி சித்தப்பா மேலே படுத்திருக்கும், அதுக்கு மேலே தம்பி படுத்திருப்பான். பாப்பா சித்தப்பாவோட இந்த கைக்குள்ள தோளில் படுத்திருப்பா. தூங்கும் வர சித்தப்பா இப்படி தான் இருப்பாங்க. அப்போ எனக்கும் ஆசையாக இருக்கும். அம்மா கிட்ட கேட்பேன், அப்பா எப்பம்மா வருவாங்க, அப்பா மேலே நீயும் நானும் தூங்கலாம்னு. ஆனால் அம்மா வா என் மேலே படுத்து தூங்குன்னு மேலே போட்டு தூங்க வைப்பாங்க. இன்னைக்கு தான் என்னோட ஆசை நடந்துருச்சு என்றவன் அப்போதுதான் அம்மாவை பார்த்தான். அம்மா வாம்மா, சித்தி மாதிரி அப்பா மேலே நீ படுத்துக்க, நான் பாப்பா மாதிரி அப்பாவோட கழுத்தில் தோளில் தூங்குறேன் என்றான். வாயை மூடு நந்து, ஓட்ட வாயி என்று அவள் திட்ட, உன் அம்மாவுக்கு பொறாமடா, நீ ஏமாறில் படுத்திருக்காயில அதுதான் என்றான். அம்மா அப்படியா என்று மகன் கேட்க நிலா முறைக்க, போமா நான் அப்பாவை விடமாட்டேன் என்றவன் அப்பாவின் தோளை கட்டிக்கொண்டு கழுத்தில் முகம் புதைத்து படுத்து கொண்டான். அப்பாவையும் மகனையும் பார்த்தவளுக்கு பொசு பொசுவென்று வந்தது. முறைத்தபடி வெளியே வந்து வானதி வீட்டை பார்க்க இருட்டாக இருந்தது. அதுக்குள்ள தூங்கிட்டாங்களா? இருக்காதே, இந்த வானதி கழுதை ஃபோனைத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம் என்று ஃபோன் பண்ண அது சுவிட்ச் ஆஃப். புரிந்துவிட்டது நிலாவுக்கு இது அத்தையின் ஏற்பாடு என்று. அந்த சின்ன இடத்தில் அவனுடன் படுப்பதா என்று தோன்றினாலும் வேறு வழி இல்லை. கதவை உடைத்தால் கூட இனி திறக்க மாட்டார்கள் என்று வந்து அவனுக்கு பக்கத்தில் பாய் விரித்து தலையணை வைத்து மகனுக்கு கொடுத்துவிட்டு இன்னொரு தலையணையை அவன் பக்கத்தில் போட்டுவிட்டு அவளுடைய நைட்டியை எடுத்து விரித்து அதில் பழைய துணியை வைத்து சின்ன மூட்டை மாதிரி கட்டியவள் தன் தலைக்கு வைத்து கொண்டு மகனின் பாய்க்கு அந்த பக்கம் படுத்து விட்டாள். தூக்கம்தான் வருவேனா என்றது அவளுக்கு. கணவன் மீது இருந்த கோபத்தை விட மாமியார் மீதுதான் கோபம். அவனிடம் எதையும் சொல்லாமல் மறைத்து நான் சண்டை போட்டு கொண்டு போனதாக வேற சொல்லியிருக்கிறார். மாமியாரின் குணத்திற்கு இவரை இங்கே எப்படி வரவிட்டார் என்றுதான் தோன்றியது. மகன் நன்றாக தூங்கியதும் மகனை தூக்கி தலையணையில் படுக்க வைத்துவிட்டு தனக்கு அவள் போட்ட தலையணையில் படுத்தவன் அந்த விடிவிளக்கின் ஒளியில் மனைவி மகனை பார்த்தவனுக்கு அத்தனை மனநிறைவாக இருந்தது. இது என் குடும்பம், என்னால் உருவாக்கப்பட்ட குடும்பம் என்று பெருமையும் வந்தது. எவ்வளவோ முரணனாக இருக்கும் ஆணும் கட்டுப்படும் இடம் இதுதான். பெற்ற தாயிடம் கூட அடங்காதவன் தன் மனைவி பிள்ளையிடம் அடங்கி போகும் ரகசியம் இதுதான். காலையில் எழுந்த நிலா வழக்கம் போல தன் வேலைகளை செய்தாள். மகனை எழுப்பி பால் கொடுத்து குடிக்க வைத்துவிட்டு அவனை குளிப்பாட்ட போக, விடு நான் அவனை குளிக்க வைக்கிறேன் என்று சொல்ல, வேண்டாம், இத்தனை வருடம் பார்த்தவளுக்கு இப்போ பார்க்க தெரியாதா என்ன என்று அவள் கேட்டபடி பாத்ரூமிற்குள் போக, யாரோ ஒருத்தர் செய்யுங்க, நானும் கிளம்பணும்ல என்று வானதி குரல் கொடுக்க, நிலாவை அப்படியே அலாக்கா தூக்கி வெளியே விட்டவன், குளிக்கலாமா என்று மகனிடம் கேட்டு இருவரும் சேர்ந்து குளிக்கிறோம் என்று போட்ட ஆட்டத்தில் நேரமாச்சு என்று கூட தெரியாமல் வானதி இருந்து விட்டாள். பாத்ரூமை விட்டு வரப்போறீங்களா இல்லையா, நாங்க கிளம்பணும் என்றதும் தான் வந்தார்கள் அப்பாவும் மகனும். அதுவும் கூட அப்பாவும் மகனும் கிலுக்கி சிரித்து ரகசியம் பேசிக்கொண்டுதான் வந்தார்கள். மகனுக்கு எல்லாமே அவனே செய்தான். மகனையும் செய்ய வைத்தான். இப்படித்தான் சட்டை போடணும் என்று சொல்லிக் கொடுத்தான். சாப்பாடு ஊட்டி விட்டான். அதற்குள் குளித்துவிட்டு வானதியின் வீட்டிற்குள் உடைமாற்றிக் கொண்டு வந்தவள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போவதற்குள் வானதி ஹாரன் அடிக்க வழக்கம்போல் ஓடிய நந்தன் வானதிக்கு முத்தம் கொடுத்து, நாரெடி நீதான் அத்தலேட் என்றான். பின்னாடியே வந்த அபியுக்தன் நந்தனின் பள்ளிக்கூட அட்ரஸ், அவர்கள் வேலை செய்யும் டைல்ஸ் கடையின் அட்ரஸ் என்று எல்லாம் வாங்கி கொண்டான். ஓடி வந்த நிலா, இதோ பாருங்க, போனா போகுதுன்னு சாப்பாடு வச்சிருக்கேன், போய் சாப்பிட்டுட்டு ஊரை பார்த்து கிளம்புங்க, இனி இந்த பக்கம் வராதீங்க என்றாள். அவன் பதில் சொல்லாமல் இருக்க, அண்ணா வர்றோம் என்ற வானதி அவனை பார்த்து கண்ணடித்து விட்டு போக அவளின் குறும்பில் சிரிப்பு வந்தது. பொதுவாகவே குடும்ப பாசம் அதிகம் உள்ளவன் அபியுக்தன். இந்த தாயும் மகளும் தானே தன் மனைவி பிள்ளையை அரவணைத்து நடத்தியது கண்டு செய்நன்றிக்கு ஆளாகினான். வீட்டிற்குள் வந்து சாப்பிட்டவன் பார்த்தான். சமைத்த படி பாத்திரங்களை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தாள் நிலா. அவற்றை எடுத்து ஒதுங்க வைத்து பாத்திரங்களை எடுத்து வந்து வெளியே போட்டு அவன் பாத்திரம் விளக்க ஓடி வந்த முத்தழகி, ஐயோ தம்பி, இதென்ன நீ பண்ற, விடு நான் செய்கிறேன் என்று பதட்டமாக கேட்க, இல்லை சித்தி, எனக்கு இதெல்லாம் பழக்கம்தான். வெளிநாட்டில் வேலை செய்கிற ஆண்கள் எல்லாருக்கும் சமையலும் வீட்டு வேலையும் செய்ய தெரியாட்டி அங்கே வாழவே முடியாது. மிகப்பெரிய நம்ம ஊர் பெருங்கோடீஸ்வரர்களால் கூட அமெரிக்காவில் வீட்டு வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. வச்சாலும் நம்ம ஊர் மாதிரி வேலை பார்க்க மாட்டாங்க. அங்கே எல்லாரும் நம்ம கைதான் நமக்கு உதவி என்றுதான் வாழ்வார்கள் என்று பேசியபடி பாத்திரம் விளக்கி அந்த இடத்தை சுத்தப்படுத்திவிட்டு வீடு கூட்டி பெருக்கி துடைத்துவிட்டு நேற்று இரவு அவன் அணிந்து வந்த உடையை போட்டுக்கொண்டு ரெடியாகி வந்தவன், சித்தி, நிலா உடனே இப்போ என் கூட வரமாட்டா போல, அதனால் நான் ஒரு மாதம் போல இங்கே தங்கி நந்தனோட பழகிய பின் நீ வராட்டி போ, நான் மகனை தூக்கிக்கிட்டு போறேன்னு கிளம்பி விடுவேன். நிலா மகன் இல்லாமல் இருக்க மாட்டா, அவளும் வந்துருவா. இப்போ அப்படி பண்ண முடியாது. என்னதான் அப்பா என்று இரவு அவன் என்மேல் படுத்து தூங்கினாலும் நடு இரவில் அம்மா என்று அவளிடம்தான் சென்றான். அதனால் இப்போ அந்த மாதிரி செய்யக்கூடாது. நானும் எங்கள் வீட்டில் போய் இருக்க போவது இல்லை, திரும்ப வெளிநாட்டுக்கே போயிடலாம்னு தான் நினைக்கிறேன். சில வருடங்கள் நாங்கள் தனியாக வாழ்ந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும் என்றான்.